Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் கேப்சிகமும் மீல் மேக்கர் ஆட் பண்ணி ஒரு சூப்பரான ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தக்காளி சாஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோங்க. இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான சைடிஷ் ரெசிபியாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சைடிஷை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு மீல் மேக்கர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு மீல் மேக்கர் ஆட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி பெரிய சைஸ் மீல் மேக்கர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் மீல் மேக்கர் வேணாலும் அதில் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் மீல் மேக்கர் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மீல் மேக்கரில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மீல் மேக்கர் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாய் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ரெண்டு மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகாய் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கேப்சிகம் நல்லா வதங்கிரும். இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குடமிளகாயும் வெங்காயமும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறதில்ல. தக்காளி ஆட் பண்ணாமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கறி மசாலா வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பச்சை கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மீல் மேக்கர் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதங்கிறது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீல் மேக்கரோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் ஒரு குடமிளகா தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இன்னொரு குடமிளகா கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் அதிகம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாயோடு நிறுத்திக்கோங்க. இல்லை காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கறி மசாலாவோ மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தக்காளி எதுவுமே ஆட் பண்ணாமல் செய்கிற ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே சூப்பரான சைடிஷ் ரெசிபியாக இருக்குங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், எதுக்கு வேணாலும் நம்ம சைடிஷை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.